Hello YouTube family, welcome to SUGAN'S Home. நிறைய பேருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த வெள்ளை முடி பிரச்சனை தான். இந்த வெள்ளிக்கம்பி வேற அடிக்கடி நீட்டிட்டு ரொம்ப தொல்லையாக இருக்கும். இனிமேல் கெமிக்கல் ஹேர் டை எல்லாம் யூஸே பண்ணாதீங்க. அதனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வருது. இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ் எல்லாம் try பண்ணி பாருங்க. மாச கணக்கானாலும் உங்கள் முடி கரு கருன்னு இருக்கும். நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண ஹோம் டையை ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் பத்தே பத்து நிமிஷம் வச்சா போதுங்க. முடி சும்மா கரு கருன்னு சூப்பராக இருக்கும். எந்த கெமிக்கலும் தேவையில்லை. நம்ம தயார் பண்ண ஹேர் டையை பத்து நிமிஷம் போட்டு டைம் பாஸ் பண்ணாலே போதுங்க. அதிக கஷ்டப்பட வேண்டியதில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சுலபமாக தயார் பண்ணலாம். இப்பெல்லாம் கடைகளில் அதிக கெமிக்கல் கலந்த ஹேர் டை தான் கிடைக்குது. அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஹெர்பல் ஹேர் டை யூஸ் பண்ணுங்க. உங்கள் ஹெல்த்துக்கு கூட அது ரொம்ப ரொம்ப நல்லது. வாஷ் பண்ணதுக்கப்புறம் முடி சாஃப்டாக பார்க்கறதுக்கு நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. நம்ம சேர்த்த போகிற விஷயங்கள்லாம் அந்த மாதிரி. இதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து வேப்பந்தலை. இது நீங்கள் போட்டிங்கன்னா ஹேர் வந்து சாஃப்ட் ஆகிறதும் இல்லாமல் டேண்ட்ரஃப் பிரச்சனை கூட இருக்காது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அந்த ப்ரொசீஜர் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நம்ம இந்த மாதிரி ஹேர் டை எல்லாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இரும்பு கடாயில் பண்ணும்போது அதோட நியூட்ரிஷன் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. இரும்பு கடாயை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு வெந்தயத்தை நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கணும். வெந்தயம் வந்து நம்ம பாடியை கூல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஹேர் ஃபால் முதல்ல நம்ம உடம்போட ஹீட்னால தான் ப்ரொடியூஸ் ஆகுது. அடுத்தது நான் எடுத்திருக்கிறது வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் சில்க் அண்ட் சாஃப்டாக பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கருஞ்சீரகம் நல்லா கருத்து வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம லோ ஃப்ளேமில் தான் ஃப்ரை பண்ணணும். கூடவே நான் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து டீ தூள் ஆட் பண்ணுறேன். இது மூணையுமே நல்லா கருக கருக வறுக்கணும். இதுலேருந்து வறுத்து ஒரு கலர் வரும் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம ஹேர் டைக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு வறுத்துரும். அதோட அரோமேட்டிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நான் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நான் ஒரு டம்ளர் ஊற்றுறேன். அந்த ஒரு டம்ளர் சுண்டி அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணும். இப்படி நம்ம பண்ணும்போது நம்ம ஹேர் வந்து அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. நாலஞ்சு செம்பருத்தி இலையை நல்லா பிச்சு அந்த கொதிக்கிற தண்ணிக்குள்ளேயே போட்டுருங்க. அந்த எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணிக்குள்ளே இறங்கணும். இந்த செம்பருத்தி இலை வந்து நம்ம முடியை ஷைனியாக காட்டுறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வேப்ப இலை சொல்லவே வேண்டாம். டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க கண்ணை மூடிட்டு இதை போடுங்க. நம்ம முடியை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக பண்ணும். ஸ்கேல்ப் ஹெல்த்தியாக இருந்ததுன்னா நம்ம ஹேரும் சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. ஹேர் க்ரோத்தும் நல்லா இருக்கும். இப்போ பார்க்கறதுக்கு வந்து நல்லா பல்ஜாக இருக்கும். அடுத்து நான் எடுத்திருக்கிறது கற்பூரவள்ளி. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அதுவும் இல்லாமல் அடிக்கடி தலைவலி வருது, டை போட்டால் நம்ம தலையெல்லாம் ஒரு மாதிரி சுற்றுதுங்கிறவங்களுக்கு இது நல்லாவே சப்போர்ட் பண்ணும். ஹேரை சாஃப்ட் ஆக்கிறதும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கும் இது சப்போர்ட் ஆகும். இதை நல்லா கொதிக்க வச்சு இதோட எசன்ஸ் எல்லாம் நம்ம அந்த தண்ணிக்குள்ளே இறங்கணும். மெயினே இந்த இன்க்ரீடியன்ஸ் போட்டிங்கன்னா உங்கள் ஹேர் வந்து சூப்பராக இருக்கும். அந்த டைக்கு வந்து இது ரொம்பவே சப்போர்ட் ஆகுங்க. இதில் வர கலர் கூட மெயினாக ஒரே ஒரு பொருள் சேர்த்தா போதும், உங்கள் ஹேர் சூப்பர் சாஃப்டாக வரும். இதை நல்லா கொதிச்சு சுண்ட வைக்கிறது தாங்க நமக்கு ஒரு டாஸ்கே. அது கூட ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம கொதிக்கிறதுக்கு போட்டுட்டு அடுத்த வேலை இருந்து பார்க்கறக்குள்ள நல்லா கொதிச்சு அதோட எசன்ஸ் எல்லாம் வந்துடும். அஞ்சு நிமிஷம் கொதிச்சாலே போதுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கும்போது அதோட எசன்ஸ் எல்லாமே அப்படியே பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம சேர்த்தி இருக்கிறது எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ். இதனால சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே ஆகாதுங்க. சப்போஸ் யாருக்காச்சும் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா கொஞ்சமாக ரெடி பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு அந்த எசன்ஸை மட்டும் தனியாக எடுத்துடணும். சக்கை தனியாக ஜூஸ் தனியாக பிரித்து எடுத்துடணுங்க. இந்த ஜூஸ் தான் மெயினு. இதுதான் நம்ம ஹேர் டைக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற ஹேர் டை ஒரு மாதம் வரைக்கும் கலர் போகாமல் தாங்கும். ஆனால் இதுக்கு பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா மைல்டான ஷாம்புவை யூஸ் பண்ணுறது. நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஹேர் டை முப்பது நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அடுத்து ஒரு மெயின் ப்ரொசீஜர் இருக்குங்க. ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து மருதாணி பவுடர். நம்ம எந்த மருதாணி பவுடர் அளந்து எடுக்கிறோமோ அதே இதில் ஒரே ஒரு பங்கு வந்து அவுரி பவுடர் எடுக்கணும். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற ஹேர் டையை வந்து நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தலையில் டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா கலக்கும் போதே அதோட தரம் தெரியும். எந்த கெமிக்கல் ஸ்மெல்லும் வராதுங்க. கட்டி தட்டாமல் கைவிடாமல் நல்லா க்ளவுஸ் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இல்லைன்னா கையிலெல்லாம் கலர் அப்பிக்கும். நம்ம ரெடி பண்ண எசன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கெட்டியாக இருக்கணும். தண்ணி பதம் இருந்தால் தலையிலேருந்து ஒழுகி வரும். கெட்டியாக இருந்தால் சீக்கிரமாகவும் காயும். அடுத்து முடி ஷைனிங்காக இருக்கிறதுக்கு மெயினாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துங்க. இந்த முட்டையோட வெள்ளைக்கரு எப்பவுமே உங்கள் முடிக்கு ஒரு சூப்பரான இன்ஸ்டன்டான ஒரு ஷைனிங் கொடுக்கும். முட்டை வேண்டாம்னு நினைக்கிறவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்படி கெட்டியாக இருக்கும்போது முட்டையோட எக் பைட் போடும்போது அது இனியும் கொஞ்சம் லூஸ் ஆகிடும். இதை எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டு முடியோட வேர்க்கால்ல இருந்து நுனி வரைக்கும் போடும்போது முடி அவ்வளோ ஷைனிங்காக ஹெல்தி ஆகிடும். ஒரு மாதம் வரைக்கும் கலர் தாங்கும். இந்த ஹேர் டையை ஒரு தடவை பயன்படுத்திட்டிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுவீங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. எந்த கெமிக்கலும் இல்லை. உங்கள் ஹேர் வந்து ஹெல்த்தியாக சூப்பராக கருகருன்னு நேச்சுரலாக இருக்கும். ஹேர் டையை கிளற கிளறவே அதோட கலர் வந்து அப்படியே தெரியுங்க. இரும்பு கடாயில் பண்ணும்போது அதோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பதம் வர்ற வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் கிளற கிளற நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கிளறக்கெல்லாம் கஷ்டமே படக்கூடாது. அந்த அஞ்சு நிமிஷம் நம்ம கை விடாமல் மிக்ஸ் பண்ண பண்ண அப்படி அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு அஞ்சு டு ஆறு நிமிஷம் வச்சாலே போதும். வெள்ளை முடியெல்லாம் போய் கருகருன்னு முடி மாற ஆரம்பிச்சிரும். இதில் எந்த கெமிக்கல்ஸும் இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். எனக்கு கம்மியான முடி இருக்கிறனால நானே செல்ஃபாக அப்ளை பண்ணிக்குவேன். முடி அதிகமாக இருந்தால் யாராச்சோட உதவியோட அப்ளை பண்ணி பாருங்க. நான் முடியை வந்து பார்ட் பார்ட்டாக பிரித்து அந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிக்குவேன். இது காயறது கூட ஒரு இருபது நிமிஷம் இருந்தாலே போதுங்க, நல்லா காஞ்சிரும். நான் வந்து இளம் வெயிலில் தான் போட்டிருக்கேன். யாருக்காச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா அந்த டைம் எல்லாம் பார்த்துட்டு போடுங்க. இது நம்ம தலையில் போட்டால் நம்ம தலைக்கும் ரொம்ப கூல் ஆகிடும்.
நம்ம உடம்பை வந்து நல்லா குளு குளுன்னு பண்ணி விட்டுரும். நம்ம முடியை பிரித்து பிரித்து உள்ளே இருந்து போடும்போது எல்லா வெள்ளை முடி மேலேயும் படணும். அந்த மாதிரி ஈக்குவலாக அப்ளை பண்ணி விட்டுறணும். ஒரு இடத்துல போட்டுட்டு இன்னொரு இடத்துல போடாமல் விட்டிங்கன்னா அது சொட்டை சொட்டையாக இருக்கும். இப்போ எல்லா பக்கமுமே அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கொண்டையை போட்டு விட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு காஞ்சிரும். எனக்கு வந்து வெளியில் வெள்ளை முடி கம்மி, உள்ளே ஒன்று ரெண்டு அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஹேர் டைஸ் எல்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹேர் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே ஹேர் டை யூஸ் பண்ணதுக்கப்புறம் மைல்டான ஷாம்புவில் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த ஹேர் டையோட அந்த எசன்ஸ் எல்லாம் போகாமல் நம்ம ஹேரும் சூப்பர் சாஃப்டாக இருக்கும். நம்ம காயிற வரைக்கும் அப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருந்தாலும் நம்ம தலையும் சீக்கிரமாக காஞ்சிரும். வெளியிலேருந்து வாங்குற கெமிக்கல் ஹேர் டை கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் கொடுத்துட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி இயற்கையான முறையில் வீட்லேயே நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஹேர் டைஸ் எல்லாம் சலுப்பு படாமல் போட்டாலே நம்ம ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து தப்பிச்சுக்கலாம். இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் முடியில் ஒரு மாற்றம் கிடைக்கும். வெளியிலேருந்து வாங்குற ஹேர் டை போட்ட உடனே வாஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது அதில் எவ்வளோ கெமிக்கல் இருக்குங்கிறதும் நம்ம யோசிக்கணும். நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணும்போது அது நம்ம கண்ணுக்கு நம்ம முடிக்கு எல்லாமே சேஃபர் தாங்க. போட்டு இருபது நிமிஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே தலையில் நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா காய விட்டதுக்கு அப்புறம் தாங்க வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணும்போது நல்ல மைல்டான ஷாம்புவாக இருந்தால் நம்ம கலர் ஒரு மாதம் வரைக்கும் தாங்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இனிமேல் கெமிக்கல் ஹேர் டை சைடெல்லாம் போகவே மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஹேர் டையில் ஒரு ப்ளஸ் என்னென்னா நம்ம ஹேர் வந்து சூப்பர் சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வெள்ளை முடியால் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் காஸ்ட்லியான ஹேர் டைஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே சூப்பரான சாஃப்டான ஹேர் டை கூட சில்கியான ஷைனியான ஹேர் பேக்கும் ரெடி பண்ணிடலாம். இந்த சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம போட்ட ஹேர் டை. இப்போ நான் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், முடி வந்து நல்லா பல்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா பார்க்குறக்கே புசு புசுன்னு இருக்குது. நான் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எந்த சீப்புமே யூஸ் பண்ணல. பார்க்கவும் நல்லா அடர்த்தியாக சில்கியாக ஷைனியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். நம்ம ரெடி பண்ண ஹேர் டை டையாக மட்டும் யூஸ் ஆகாமல் ஒரு ஹேர் பேக்காகவும் நமக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.